மூஞ்சி லேசா வடிஞ்சிருக்கு. எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. 15/12/2025 சிறப்பு நீர் மருத்துவம். இன்னைக்கு கொஞ்சம் லேசா அந்த மூஞ்சி வடிஞ்சிருக்கு, நல்லா தெரியுது. மூஞ்சி வடிஞ்சிருக்கு.
ஆமாங்க ஐயா.
ஆமா. இன்னைக்கு என்ன பண்ணீங்க காலையில இருந்து? காலையில 6 மணில இருந்து.
காலையில ஒரு காலையில 6 மணிலேருந்து எதுவும் 6 மணிக்கெல்லாம் எதுவும் பண்ணல.
ம்.
ஒரு 8 மணிக்கு வந்து அதான் நீங்க லெமன் சாறு கொஞ்சம் தேன் ஊத்தி சொன்னீங்க. தேன் இல்ல. அதனால கருப்பட்டி கொஞ்சம் போட்டு குடிச்சிட்டேன்.
ம். ம்.
ஒரு 50 ml.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 10:30, 11 மணி போல ஒரு 30 ml அந்த மாரி தண்ணி குடிச்சிருப்பேன்.
ம்.
அப்புறம் மதியம் ஒரு 1:30க்கு ஒரு 50 ml, ஒரு 3:30க்கு ஒரு 50 ml தண்ணி குடிச்சிருக்கேன். அவ்வளோதான்.
பரவாயில்ல, அருமை அருமை அருமை. மலம் ஏதாவது போச்சா? மலம் ஏதாவது போச்சா? மலம் வலு வலு வலுன்னு ஏதாவது போச்சா?
இல்ல, மலம் எதுவும் போல. காலையில கொஞ்சம் லைட்டா இனிமா குடுத்தேன். அந்த இது மட்டும் லைட்டா வந்தது, அவ்வளோதான்.
அது கவனிங்க. மூஞ்சி நல்லா வடிஞ்சிருக்கு. ம். 10 நாள்ல நிறம் மாறணும், அந்த மஞ்சளே போயிடணும்.
ம்.
இன்னைக்கு ஒரு காணொலி போட்டிருந்தேன், சிகேடி பற்றி ஒரு காணொலி போட்டிருந்தேன், பார்த்தீங்களா இல்லையா?
ஆ பார்த்தேங்க ஐயா. ஆ பார்த்துருக்கேன் ஐயா, பார்த்துருக்கேங்க ஐயா.
ஆமாம். அது ஆங்கிலத்திலே மாற்றிக்கலாம், எந்த நாட்டுக்கு வேணும் அது ஆப்ஷனில் போய் ஆங்கிலத்தில் ஏன் 50 மொழி 100 மொழியில மொழி மாற்றம் பண்ணிக்கலாம்.
ம்.
சரியா? பரவாயில்ல, தாக்கு பிடிக்கிறீங்க. 24 இப்போ சாயங்காலம் வந்து நான் 24 மணி நேரம் ஆயிரும் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
ஆமாம், 24 மணி நேரம் வந்துரும்னு நினைக்கிறேன். ஆனால் உங்களுக்கு மயக்கம், அதாவது படுக்கையில் இருக்கிறனால தொந்தரவு இருக்காது.
ஆமா.
ஆமாம், படுக்கை விட்டு நகரவே கூடாது, அங்கே தான் இருக்கணும். ஏன்னா பேசுறது வர்ற, வணக்கம், பேசுறது வர்றது எதுவுமே இருக்கக்கூடாது.
வணக்கம்.
மூஞ்சி, ஆமாம், இந்த 15-20 நாளில் அந்த மூஞ்சியில் இருக்கிற நிறம் மாறிடணும். ஏன்னா இப்படி செய்ய செய்ய சுவாசம் அதிகமாயிட்டே போகும். அப்படியே படுத்துட்டு சுவாசத்தையே கவனிங்க. படுத்துட்டு சுவாசத்தையே கவனி, நல்லா சுவாசத்தை இழுத்து இழுத்து, சுவாசம் தான் அடிப்படை.
<unintelligible>
சுவாசத்திலே நல்லா இழுத்து இழுத்து விடுங்க. அந்த 20 என்ன 48 மணி நேரத்தை நான் நெருங்கிட்டாவே நீங்கள் பெரிய வெற்றி. ஏன்னா 48 மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா முதல்ல 8 மணி நேரத்திலே வந்து அது மருத்துவராக மாறி எல்லாம் அழுகி போனதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடும். அழுகி போனது கெட்டு போனது சாப்பிட ஆரம்பிச்சு அது வந்து என்ன பண்ணும்னா தன்மை, இது பேர் பசி உடல்னு பேர். ஆனால் உடம்பு கெட்டு போனவங்களுக்கு பசி தெரியாது. இப்போ நாங்கள் சுத்தம் பண்ணி பசியை கட்டுப்படுத்துறது என்பது வேறு, கெட்டு போனவங்களுக்கு பசியே இருக்காது. ஏன்னா எல்லா உறுப்பும் வேலை செய்யாது, எல்லா உறுப்பும் வேலை செய்யாது. சாப்பிட்டாலே எந்த உறுப்பும் வேலை செய்யாது.
ம்.
சாப்பிட்டாலும் எந்த, ஏன்னா சாப்பிடுதல் என்பது பழைய பழக்கம். சாப்பிட்டாலும் அதை வந்து செரிக்கிற தன்மையோ அதை பிரிக்கிற தன்மையோ எதுவுமே வேலை செய்யாது. அதனால தான் எல்லாரும் தோல்வி அடைகிறாங்க. அதனால தான் நான் சாட் ஜிபியில் நம்ம பேசுகிற அத்தனை செய்தியுமே ஜெமினியில கொடுத்து அவனுக்கு நான் பயிற்சி கொடுக்குறேன். அது உண்மையை அப்படியே பேசிடுவோம். எப்படி நோய் குணமாகுது அப்படிங்கிறத அந்த கொடுத்துருவேன். அது வந்து அந்த ஒவ்வொரு நிமிஷத்துல என்ன பேசுறேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எழுதி கொடுக்கு. புரியுதா உங்களுக்கு? என்ன நிமிஷத்துல எந்த நிமிஷம் என்ன பேசுறேன், என்ன கமெண்ட் பண்றேன், இது எப்படி நோய் குணமாகுது அப்படிங்கிறது அப்படியே நான் கொடுக்குறேன்.
ஆமா.
அது கவனிச்சிங்களா இல்லையா? இந்த நேரம் இருக்கு.
ஆமா.
ஆ பார்த்தேங்க.
பார்த்தேன் நானு.
இதெல்லாம் யாரு? இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை.
ஐயா பார்த்தேன்.
அப்போ இப்ப நாம கொடுக்குற அந்த செயற்கை நுண்ணறிவு நம்ம கிட்ட பாடம் கற்றுக்கொள்கிறது. நம்மகிட்ட பாடம் கற்று உண்மையை அப்படியே பேசிடணும். அது எப்படி நோய் நல்லாகும்? தெளிவா பேசுறேன். இது மருந்தை எதிர்க்கிற முறை, பசி தாகத்தை எதிர்க்கிற முறை, சுவை எதிர்க்கிற முறை அப்படியே நான் கொடுக்குறேன். மருந்தவே எதிர்க்கிற முறைன்னு சொல்றேன். இதை மேல யாரும் தைரியமா பேச முடியாது. மருந்தையே எதிர்க்கிற முறை, பசி தாகத்தை எதிர்க்கிற முறை, ஜீரண நேரம் எதிர்க்கிற முறை அப்படின்லாம் சொல்றேன். அதை புரிஞ்சுக்கிட்டு இது காஸ்மிக் எனர்ஜியில இயங்குது அப்படிங்கிறத. ஏன்னா காஸ்மிக் எனர்ஜியில இயங்குது அப்படிங்கிறதுனா பரிணாம அறிவியல். புரியுதுங்களா? அதனால நமக்கு வந்து வெற்றி நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்துட்டு இருக்கிறோம். ரொம்ப பொறுப்போட செஞ்சுட்டு இருக்கிறீங்க. புரியுதா? இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு வந்துட்டாவே நீங்க 48 மணி நேரம் கடந்துட்டீங்கன்னு அர்த்தம். 48 மணி நேரம் கடந்துருக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
அரை அதிகமாச்சே நீங்க பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி தான் சாப்பிட்ருக்கிறீங்க. இல்லை 2 தடவை எலுமிச்சம்பழ சாறு சாப்பிட்ருக்கிறீங்க. ஒரு தடவை என்ன பண்ணிருக்கீங்கன்னா இந்த பீட்ரூட்டு அரிசி கஞ்சி சாப்பிட்ருக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
சரியா? ம், பார்க்கலாம்.
ஆமாமா. அது முந்தா நாள் நைட்டு சாப்பிட்டது ஐயா. 2 டேஸ்க்கு முன்னாடி.
ரைட், வெரி குட். ரொம்ப தாக்கு பிடிக்கிறீங்க. அதனால படுக்கை விட்டு எந்திரிக்கவே எந்திரிக்காதீங்க. அதான் முக்கியம். ஏன்னா இது அறுவை சிகிச்சை உங்களுக்கு பண்ணியிருக்குது. உடம்பு அறுவை சிகிச்சை பண்ணி, நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணியிருக்குதுங்கிறத 100 விழுக்காடு நம்பி அந்த கட்டில தான் இருக்கணும். எங்கே நடக்கிறது போ. ஏன்னா நமக்கு எந்த வேலையும் கிடையாது, செய்யக்கூடாது. அது ஏன்னா எல்லாம் பஞ்சர் ஆயாச்சு. இத்து போய் கிடக்கிற உடம்புல எந்த வேலையும் வாங்கக்கூடாது. ஒரே வேலை சுத்தம் தான். சுத்தம் எப்போ வேணாலும் ரெடியாக வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் நீங்கள் காய்கறி கஞ்சி வச்சு டக்குன்னு மயக்கம், கிறுகிறுப்பு, சோர்வு. ஆனால் அதை நினச்சிட்டு இருக்க வேண்டாம், ஒன்றும் பயப்பட வேண்டாம். நீங்கள் எலுமிச்சை பழத்தை கொஞ்சம் போட்டிங்கன்னா இறங்கிரும். பயப்பட தேவையில்லை. எப்பயுமே அப்பளம் வாங்கி வச்சுக்கோங்க, சுட்டு வச்சுக்கோங்க. எப்பயுமே ஏதோ ஒரு காய் இருக்கணும், கொஞ்சம் காய் இருக்கணும், தக்காளி வெங்காயம் இருக்கணும். எப்பயுமே விளக்கெண்ணெய் வாங்கி நல்லா வச்சுக்கோங்க. அதான் உப்பு காரமெல்லாம் போட்டுங்க. அப்பளம் சுட்டு அப்பளம் வச்சுக்கலாம், ஊறுகாய் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
சரிங்க.
இதெல்லாம் சுவைக்காக சாப்பிட்றது. இன்னும் தக்காளி ஊறுகாய் நல்லா வாங்கி வணக்கி வாங்கி வச்சு ஊறுகாய் கூட செஞ்சு வச்சுக்கலாம். அதெல்லாம் அந்த மனசை ஏமாற்றி அந்த கஞ்சியை குடிக்கிறதுக்கு தான். அந்த பீட்ரூட் கஞ்சி, அரிசி கஞ்சி, அது அரிசி கஞ்சியை வச்சுக்கலாம், அல்லது வந்து கோதுமை கஞ்சியை வச்சுக்கலாம், அல்லது கோதுமை குருணை கஞ்சியை வச்சுக்கலாம். ஆனால் இதில் வந்து பீட்ரூட் காய்கறி அதிகமாக இருக்கணும், அவ்வளோதான். அப்புறம் அந்த பீட்ரூட்டு வந்து எதுக்கு நான் கொடுக்குறேன்னு சொன்னால், அந்த பீட்ரூட் நல்லா சிகப்பாக இருக்கிறனால மலம் போகிறத கண்டுபிடிச்சிடலாம். சரி, பீட்ரூட் வருதுன்னு தெரிஞ்சிட்டா அப்போ குடல் வந்து அடப்பி நீங்கி நம்ம சாப்பிட்டது வெளியே வருதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த பழைய பீயெல்லாம் எடுத்துடணும். இதுக்கு முன்னாடி சாப்பிட்டு இட்லி தோசை பீயெல்லாம் வெளியே எடுக்கணும். இந்த மஞ்சள் பீயெல்லாம் போய் காய்கறி பீ வெளியே வரணும். என்னது? காய்கறி பீ வெளியே வர வேண்டும்.
காய்கறி.
அதுதான் நமக்கு முக்கியம். அந்த காய்கறி பீ வந்துடுதுன்னா வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி விட்டுறலாம். அப்புறம் பட்ட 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 பட்டன்னு நான் நொறுக்கி விட்டுறலாம். புரியுதா? அப்புறம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. தைரியமா இருங்க. இது வந்து சுவாசம் அதிகம், சுவாசம் நல்லா இருக்குது, மூஞ்சி வடிஞ்சிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தா குறைஞ்சபட்சம் ஒரு 100 கிராம் 200 கிராம் குறைஞ்சிருக்கும்.
ஆமா. நான் வெயிட் போட்டு பார்த்துட்டு தான் எப்பயுமே போடுறேன் நான். இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே தூக்கம் நல்லா செமையா வந்தது. நல்லா தூங்கிட்டேன் நான்.
அந்தந்த ஏன் அந்த தூக்கம் வர்றதை அனுபவிச்சுக்கணும். புரியுதா? அந்த தூக்கம் வர்றதை அனுபவித்துக் கொள்ள வேண்டும். அது என்ன பண்ணும்னா, இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்றவனுக்கு தூக்கம் மயக்கம் இருக்கிற மாதிரி அது வந்து ரத்தத்துல வந்து விஷத்தை கலக்கி விட்டே இருக்கும்.
ம்.
உள்ள இருக்கிற எல்லா உறுப்புல கணையம், கல்லீரல், நுரையீரல், எங்க அங்க இருக்க எல்லா விஷத்தை கூட ரத்தத்துல கலக்கி விட்டே இருக்கும். கலக்கிறப்ப என்ன ஆகும்னா மயக்கம் வந்துடும்.
ம்.
அந்த மயக்கம் தான் நமக்கு தூக்கமா மாறும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும், பயப்பட தேவையில்லை. அதை புரிஞ்சுக்கணும். அது வந்து மலத்துல வெளியேறும். மலத்துல வெளியேறது மலத்துல தான் வெளியேறிட்டு இருக்குது. அதை பார்க்கலாம். அதுக்கு என்ன உதவி செய்யணும்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னைக்கு வேர்வையும் வந்தது ஐயா கொஞ்சம் இன்னைக்கு.
வேர்வை வந்துச்சா? ம். ம். மஞ்சள் மஞ்சளா வந்திருக்குமே.
ஆமாங்க ஐயா.
எப்ப மேர்வை வந்து நாற்ற மஞ்சள் மஞ்சளா வந்திருக்குமே. தொடச்சு பாருங்க.
வேர்வ தெர்ல.
பஞ்சுல தொடச்சு பாருங்க.
அது அது இதுலயே ஒட்டிக்கிச்சு. பனியன்ல முகத்துல அந்த அளவுக்கு வரல. உடம்புல லைட்டா வந்தது.
ஆச்சரியமா இருக்கு. அப்ப அது
ஆ தூங்கிருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஷர்ட்ல பார்த்தீங்கன்னா, அப்படியே லைட்டா இது ஈரமான மாரி பார்த்தா தொட்டு பார்த்தா வேர்வ லைட்டா வந்திருக்கு.
ம். அப்ப உடைக்குது எல்லா இடத்துலயும். அந்த எல்லா இடத்துலயுமே வேலை செய்யுது. எல்லா இடத்துலயும் வேலை செஞ்சுட்டே இருக்குது. அப்ப ஆட்டோ பேக்கிங்கிறது மருத்துவராக மாறிடுச்சு உடம்பு. மருத்துவராக மாறி 72 மணி நேரம் தாக்கு பிடிச்சிட்டீங்கன்னா பெரிய வெற்றி. அப்போ உடைச்சிடலாம். 72 மணி நேரம் தாக்கு பிடிச்சிட்டீங்கன்னா.
வந்துருவேன் ஐயா. அதெல்லாம் வந்துருவேன். நாளைக்கு நாளைக்கு நைட் வரைக்கும் அது சாலிடா வந்துருவேன்.
ஆமா.
நீங்க இருக்கீங்கல்ல, அப்புறம் என்ன எனக்கு அது ஒரு கம்ஃபோர்ட்டு. எனக்கு ஒரு தைரியம். வேற ஒண்ணும் இல்லைங்க ஐயா.
ஆமா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 72 நேரத்தில் நம்ம முடிக்க போறோம். அதே மாதிரி இதே மாதிரி பீட்ரூட் கஞ்சி வச்சு சுவையாக சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். புரியுதா? சாப்பிட்டு அதை முடிக்கலாம். அது வந்துடும். ஏன்னா
முகம் கொஞ்சம் அந்த இதுலாம் கம்மியாயிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லாருக்கும். இதுதான் கொஞ்சம் ரொம்ப இதுவா இருக்கு.
இல்லடா, வித்தியாசம் தெரியுது எனக்கு.
இப்ப கொஞ்சம் பரவால்லங்க.
2 நாள்ல மூஞ்சி வடிஞ்சிருக்குன்னு சொல்றேன்.
ம்.
எப்படி தெரியுதுங்க தயாளன்?
ஆ, தெரியுது தெரியுது.
ஆமாங்கய்யா. இப்ப மூஞ்சி வந்து வீக்கம் குறைஞ்சிருச்சுங்க.
தெரியுது.
வீக்கம் குறைஞ்சது நான் சொல்றேன், அவரும் சொல்றாரு. வெங்கடாச்சலம் நீங்க சொல்லுங்க, உங்க கருத்தை சொல்லுங்க.
ஆமா, வீக்கம் வத்திக்குது அவருக்கு.
இதுதாங்க, இதுதான் விஷயமே. இப்ப வீக்கத்தை வத்த வச்சிருக்கோம். ஏற்கனவே 400 கிராம் குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு இடம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் குறைஞ்சிருக்கும். புரியுதா? அது வந்து தேவையற்ற உப்பு நீர் தான் காரணம். சரி, அற்புதம் அற்புதம். இது கவனிச்சுட்டே வாங்க. சரி. இப்ப நான் வந்து
இந்த கண்ணு இதெல்லாம் அந்த சில இது வந்துக்குது அவருக்கு இதெல்லாம்.
உள்ள போயிருக்குது, உள்ள ஒடுங்கி இருக்கு, உள்ள போயிருக்கு.
ஆ இல்லையா, அந்த முந்தா நாள் பார்த்ததுக்கு இன்னைக்கு பார்த்ததுக்கு மூஞ்சி அப்படியே சுத்தமா வத்திருக்குங்க.
போதும்.
ம்.
நீ
மாற்றம் ஆயிருச்சுங்க.
அந்த உருண்டையா.
எதுக்கு அப்பப்போ ஐயா கிட்ட ஃபோன் பண்ணி கூட பர்சனலா அவர்கிட்ட பேசுங்க.
ம்.
உங்களுக்கு எதனா.
ஆ சரிங்க ஐயா.
இந்த உருண்டையா இருக்கிறது நீட்டமா மாறுது. பார்த்து என்றதெல்லாம் பார்த்தா நீட்டமா இருக்கும்.
ஆமா.
உருண்டையா இருக்கு, நீட்டமா வந்துடும்.
ஆமாங்கய்யா.
புரியுது? அந்த நீட்டமா வர்றதான் கரெக்ட். உடம்பே நீட்டமா வரணும். அந்த பில்லு மாதிரி வரணும் உடம்பு. அந்த பில்லு மாதிரி வர்றது சிவன் சிலை. சிவன் சிலை, சக்தி சிலை பார்த்தீங்கன்னா பில்லு மாதிரி இருக்கும். செம்பு சிலைன்னு சொல்லுவாங்க, செப்பு திருமேனின்னு சொல்லுவாங்க. அந்த செப்பு திருமேனி இந்த உலாவும் தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த உலாவு தெய்வம் பார்த்தா அந்த அடிப்படையில தான் உடம்பே இருக்கணும். அதாவது மார்பு இடுப்பெல்லாம் பார்த்தா ரொம்ப சிறுசா இருக்கணும். மார்பு வந்து விரிஞ்சு இருக்கணும், பில்லு மாதிரி இருக்கணும். இதுதான் இது அறிவுடல்னு பேரு.
இதை அப்படியே கெடுத்து விட்டானுங்க. நம்மளை வந்து பன்னிக்கட்டி உடல்னு சொல்லி தவறா பண்ணி விட்டானுங்க. இவ்வளவு எடை இருக்கணும், அது அடிப்படையே தப்பு. அது வந்து பரிணாமத்துல வந்து ஒரு மனிதன் வந்து மரணமில்லா பெருவாழ்வு கண்டு அவன் விரும்புற வரைக்கும் சாகணும், விரும்புற வரைக்கும் வாழ்ந்துட்டு சாக வேணும் அப்படிங்கறத இயற்கை நோக்கம். இதை கெடுத்து விட்டானுங்க வெள்ளைக்கார முண்டங்க. சரி, மீண்டும் கொண்டு வந்தாச்சு, இன்னும் கவலைப்பட தேவையில்லை. நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னா இது பெரிய பிரளயமே உண்டாகும். என்னன்னா உங்க அத்தனை பிரளயம் உண்டாகும்.
நிச்சயமா ஐயா. நான் இது எப்படியாவது வெளிய வந்து 100% உங்களுடைய சப்போர்ட்டோட நான் நிச்சயமா காமிப்பேன் ஐயா. அந்த தைரியம் வந்துருதுன்னா.
ஆமா, அடிச்சு நொறுக்கலாம். ஐயோ, யோக முறைன்னு ஒரே அடி, யோக முறையில தான் சாத்தியம்.
ஆமா.
அடிச்சு நொறுக்கலாம்.
ஐயா ஐயா இவருக்கு 9.5 தான் இருக்குது ஐயா அவருக்கு ரத்தம்.
ஆ, ஆமா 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 ஆமா. மஞ்சளா இருக்கு உடம்பு, மஞ்சளா இருக்குல்ல. ம் ம் ம். அது 15 அது எவ்வளோ இருக்கட்டும்.
9.5 தான் இருக்கு.
15 இருக்கிறவனுக்கு கை கால் நடுக்கம் வருதுங்க, அது சம்மந்தமே இல்லை. 15 இருக்கிறவனுக்கு கை கால் நடுக்கம் வரும்.
ஆ,
மற்ற உடம்புல கெட்டு இருக்கு இல்லையா? நீங்க இதை இங்கதான் அங்க ஏமாத்துறது. ஒருத்தவனுக்கு வந்து 15 இருந்தது கேட்டா இன்னும் இந்த பற்றாக்குறையில யாரும் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ.
அப்படி பார்த்தீங்கன்னா ரத்தத்துல ஒரு 20 பற்றாக்குறை இருக்கும், சிறுநீர்ல ஒரு 20 பற்றாக்குறை இருக்கும். அப்ப 20 20க்கு 20 மாத்திரை, அதுக்கு ஒரு 40 மாத்திரை அப்படிங்கிறதா சாத்தியமே இல்லை. சாப்பிடவே முடியும். சாப்பிட்டா என்ன தெரியுமா, என்ன தெரியுங்களா, அந்த 40 மாத்திரைகள் அது மட்டும்.
அப்படியே ஃபுல்லா மயக்கத்திலேயே வச்சுக்கும். ம்.
பாருங்க, நானு 1.25 வருஷம் அதுக்கு மாத்திரை விட்டு
ம். ஒன்னே கால்.
அதுதான்
ஒண்ணு மாத்திரை விட்டு.
நான் நல்லா ஆக்டிவா இருக்கிறேன்.
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மாத்திரை பார்த்தீங்கன்னா பல வகையான ரசாயன பொருளை கலந்துதான் ஒரு மாத்திரை தயாரிப்பானுங்க. ஒரு மாத்திரை, சரி, அது ஒரு நோய்க்குன்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி 4-5 நோய்க்கு மாத்திரை போடணும்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றும் வெவ்வேறு ஃபார்முலா, வெவ்வேறு ஃபார்முலா. இப்போ எல்லாம் ஒன்னா சேர்றப்ப என்ன நோய் உண்டாகுதுன்னு கண்டே பிடிக்க முடியும். இது இது ஒரு புதுசாக ஒரு ஃபார்முலா உற்பத்தி பண்ணிடுறேன், போச்சு, அவ்வளோதான். எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணிட்டே போகும். எல்லாத்தையும் கரெக்டா அந்த
டேமேஜ்.
அதுதான் எவனுக்கு புரியல. அதாவது டேமேஜ் பண்ணாத மாத்திரை மருந்து எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல கெட்டு போச்சுன்னா அந்த இடத்துல மட்டும் மாத்திரை போய் உட்காராது, புரியுதா? ஒரு இடத்துல கெட்டு போச்சுன்னா அந்த மாத்திரை நேரம் அங்கேயே போய் அதை மட்டும் குணமாக்குறதுக்கு வேலையில எல்லாம் இறப்பைக்கு போய் அது கசப்பாயி கொடுமையாயி உறிஞ்சப்பட்டு எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி கடைசியில போறப்ப அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எல்லாத்தையும் கெடுத்துட்டு தான் போகும். நல்லதும் சேர்ந்து கெடுத்துட்டு தான் அங்க போகும்.
என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கிறாரு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
ம். ஆ
அவர் 30 வருஷமா 25 வருஷமா அவருக்கு சுகர் தான். 2 டைம் இன்ஜெக்ஷன் கொடுத்துறாரு, இன்ஜெக்ஷன் கொடுக்குறாரு.
ஆ ஆ
என்னை பார்த்து நான் எப்படின்னு சொன்னேன், இந்த மாதிரி வாங்க சேருங்க, தற்காலியான சாப்பிட மாத்திரை விடுங்கனாக்கா, ஏ அதெல்லாம் கூட்டா இல்லைன்னா என்ன ஆகுறது, செத்துருவேன் அப்படின்ற.
ஆ ம் ஆ ம்
இப்போ நடக்கவே முடியலையே ஏன் உன்னால அப்படின்றது. நான் கால் மத்தியானம் கூட பேசணும், சாப்பாடு கொஞ்சம் ரைஸு கம்மி பண்ணு, தற்காரி சாப்பிடுங்க, இந்த இந்த வலிக்கு வான்னு கூப்பிடு வரமாட்டேங்க.
ம் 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 ம். சரி. அதாவது சாப்பிட்ற அவன் என்ன நினைக்கிறான்னா, சாப்பிட்றதுனால சக்தி வரும்னு நினைக்கிறான். அப்ப சாப்பிட்றதுனால யாரும் சக்தி வர்றது யாரும் நடக்கவே இல்லை. யாருமே சாப்பிட சாப்பிட யாரும் நடக்கிறதே இல்லை.
அதாங்க ஐயா, அதான் கேட்டேன். நான் சாப்பிடாத பாரு, இன்னைக்கு கூட நான் 2 நாள் ஆச்சு சாப்பிட்டு படிக்கட்டு ஏற முடியல, நடக்கவே முடியல.
ஆ. ம் ம்
நான் பாரு எப்படி நடக்கிறேன், நான் சாப்பிடாம இருக்கிறேன், நான் எப்படி ஆக்டிவா இருக்கிறேன்.
ம் ஆ ம். நீ எப்படி
படிக்கட்டு
Correct correct correct.
ஒரு ஆளுக்கு என் ஏஜ் தான், நானும் அவரும் ஒரே ஏஜ் தான். கையை பிடிச்சி நடக்கணும், தூக்கி விடணும்.
ம் ம். போச்சு.
எப்படி இருக்கு?
இதுதான் இதுதான் அந்த அந்த இதுதான் இந்த தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். அப்ப தொட்டில்ல பழகணும் சுடுகாட்டுல கொண்டே இறக்குற வரைக்கும் இது விடாது. இதுதான் அந்த பழக்கத்தையே மாத்திரம். அப்ப அந்த உணவு பழக்கம் தான் நம்மள
எவ்வளவு
அப்ப அவன் சுடுகாட்டுக்கு போறதுக்கு
ஒருத்தவங்க ஃபீட்பேக்
எவ்வளவு சொன்னா
அவன் அந்த அப்ப அவன் சம்மந்தப்பட்ட ஆள் வந்து சுடுகாட்டு போறதுக்கு தயாராயிட்டான். எங்க போறதுக்கு? சுடுகாடு. இதை தான் எழுதி வச்சானுங்க. தொட்டில் பழக்கம் எதுல நீ பழகுனியோ அது சுடுகாடு வரைக்கும் வரும்டா அப்படின்னா முடிஞ்சு போச்சா? இப்ப நம்ம சுடுகாட்டை நிறுத்தி ஆகணும். அப்ப பழக்கத்தை நிறுத்துறப்போ நம்ம சுடுகாட்டுக்கு போக தேவையில்லை, யோகத்துக்கு போயிடுறோம். சரியா? பரவாயில்ல. அவரும் போராடுறாரு பாருங்களேன், அவரும் போராடுறாரு. இன்னைக்கு கூட என் பொண்ணு வந்து ஒரு 2 நிமிஷம் அஸ்ட்ரோ மெடிக்கல் சயின்ஸ் போட்டிருக்காங்க.
ஆமா ஐயா.
இப்போ இந்த முதல் astro medical science, astro medical class நான் தான் போட சொன்னேன்.
அஸ்ட்ரோமெடிக் பார்த்துருக்கேன்.
இன்னும் அப்படியே ஒவ்வொரு பாடத்தையும் வந்து கொண்டு வர சொல்லியிருக்கேன். இது இங்கிலாந்துலேருந்து பண்ணியிருக்காங்க. இது பண்ணி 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 எல்லாத்துக்கும் புரிய வைக்கணும். வெள்ளைக்காரனுக்கு புரிய வச்சுட்டோம்னா
ஒரு ஒரு ஸ்டெப்பும் நல்லா நல்லா இருக்கு ஐயா. அது பார்த்தேன். பரிணாம வளர்ச்சி எப்படி நம்ம வந்திருக்கோம்.
ம்.
அது எப்படி வளர்ச்சி அடைஞ்சு
ஐயா, அந்த ராக்கெட் கண்டுபிடிக்கிறாரு அவரு கூட அவர் வீடியோ போட்டிருந்தீங்களே ஐயா.
பாலூட்டிகள்ல இருந்து.
ஆமா, அருமை அருமையா. இப்பதான் 10 நாளைக்கு முன்னாடி நடந்தது. அற்புதம். நாம என்ன பேசுறோமோ அதை அப்படியே சொல்றாரு. எனர்ஜி தான் ரொம்ப முக்கியம், எனர்ஜியை கண்டுபிடிக்கணுங்கிறாரு.
ஆமா.
அந்த எனர்ஜி 42வது நிமிஷம் பாருங்க. அந்த எனர்ஜி வந்து புதுசா கண்டுபிடிக்கணும், இந்த இதெல்லாம் பத்தாதுன்ட்டாரு. இப்ப நாம வச்சிருக்கிறதுனால பணமெல்லாம் பிரயோஜனம் இல்லைங்க. பணம் வச்சிருக்கிறதுனால எந்த நன்மையும் கிடையாது. புதுசா கண்டுபிடிக்கணும். அதனால வந்து இந்த படிப்பு பட்டப்படிப்புல எதுவும் தேவையில்லை. திறமை இருக்கணும், பண்பு இருக்கு. ஏன்னா நம்ம திறமை மட்டும் ஒரு மனிதனுக்கு இருந்தா போதும்னு நினைச்சேன். இப்ப அதெல்லாம் தப்பு. திறமையும் இருக்கணும், அந்த மனிதனுக்கு பண்பும் இருக்கணும். இப்ப அந்த மாதிரி நான் தேர்ந்தெடுக்க போறேங்கிறாரு. அவன் வந்து எங்க போக தேவையில்லை, கல்லூரிக்கு போக இருக்க தேவையில்லை. அவனுக்கு கண்டுபிடிக்கிற திறமை இருந்தா, மனித பண்பு இருந்தா அவனை நான் தேர்வு பண்ண போறேன் அப்படிங்கிறான். இன்னைக்கு உலகத்தில் நம்பர் 1 பணக்காரன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் வகுப்பு எடுத்திருக்கான். அற்புதமா இருந்திருக்கு.
ஆமா.
ஆமாய்யா, அவரு இருக்கிறதுல உலகத்துல மிக பெரிய பணக்காரர் தான் உலகத்துல.
ஆமா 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 சார். இப்ப அவன் தான் சொல்றான், என்ன சொல்றான்னா, நாம வந்து புதுசா எனர்ஜி நாம் கண்டுபிடிக்கணும். இந்த எனர்ஜியில இந்தியால இந்த பூமியில இருக்கிற இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்ட்டான். இதெல்லாம் இந்த எனர்ஜி, இந்த பெட்ரோல் டீசல் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. வேலைக்கே நாம் புதுசா கண்டுபிடிக்கணும், சூரியன்ல எடுக்கணும், அப்படியே எடுக்கணும். அவன் சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம என்ன நினைக்கிறோமோ அதே அதை அப்படித்தான். இப்ப அதைத்தான் நான் ஸ்வீடன்ல பேசினேன். அதை ஸ்வீடன்ல இருந்து அனுப்பிச்சாரு எனக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஸ்வீடன் குமார்ட்ட பேசினேன். அவர் இந்த மாதிரி நம்ம விரைவில் நம்ம வந்து அதை செய்யணும், ஜனவரி மாதத்துக்குள்ள வந்து நாம வந்து அதை பண்ணணும். ஜனவரி மாதத்துக்குள்ளேயாவது நாம ஒரு சின்ன சாம்பிள் ஒன்று செஞ்சிடணும். கரெக்டாக ஒரு 2 சதுர சென்டிமீட்டருக்கு, ஒரு 2 இன்ச்சு சதுரத்துக்கு ஒரு செராமிக் பிளேட் செஞ்சிடணும். 2 இன்ச்சில் செஞ்சா போதும். சதுர சென்டிமீட்டர் சுமார் 2 mm 3 mm திக்னஸ்ல செஞ்சா போதும். ஃபர்ஸ்ட் நம்ம அதை தான் செய்ய போறோம். அதை வந்து செய்ய சொல்லியிருக்கேன். பார்ப்போம். அதெல்லாம் முதல்ல ஆர்டிகல் எழுதணும், நான் நிறைய வேலை இருக்குது, சாதாரண விஷயம் இல்லை. அந்த ஷாம்பிள் எடுத்து நம்ம பார்த்துட்டோம்னா அது ஆம்பியர் அதிகமாக வந்துச்சுன்னா உடனே எலான் மாஸ்க்கு தெரிவிக்கலாம்.
எலன் மஸ்க்கு தெரிவிச்சுன்னு வச்சுங்க, அவ்வளவுதான், எங்கேயே போயிடலாம். அந்த அந்த பேப்பர் அங்கே போயிடுச்சுன்னா, எலன் மஸ்க்கு அந்த பேப்பர் போயிடுச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான், நமக்கு வேற நிற்கிறக்கே நேரம் இருக்காது. அவ்வளோ எனர்ஜி நம்ம உற்பத்தி பண்ணி கொடுத்தாலும் எங்கே போனாலும் அதே நம்ம மாலிகூல், அதாவது இந்த நீர் மூலக்கூறு வந்து ஆவதும் இல்லை அழிவதும் இல்லை. அந்த நம்ம மூலக்கூறவே நம்ம பயன்படுத்துறோம். இதைத்தான் நான் இங்கே பயன்படுத்துறேன். நம்ம உடம்புல சுத்த ரத்தமா ஆயிடுச்சுன்னா சுத்தமான தண்ணி உண்டாயிரும். சுத்தமான தண்ணி உண்டாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்ப எலக்ட்ரிசிட்டி அதிகமாயிரும். என்ன இதாயிரும்? நம்ம உடம்புல தூய்மையான எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி ஆயிரும். இதைத்தான் நான் ரத்தம் சுத்தமாக சுத்தமாக நம்ம உடம்புல தூய்மையான பயோ எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி ஆகும். எவனுமே எலக்ட்ரிசிட்டி பத்தி பேசுறது இல்லை. நான் சொல்றேன், இந்த உடம்புல வந்து பயோ எலக்ட்ரிசிட்டி வேலை செய்து ஒரு வினாடிக்கு 300 வாட்ஸ் உற்பத்தி பண்ணுது. இப்படிங்கிறதுக்குள்ள 300 வாட்ஸ் உற்பத்தி பண்ணும். இதுல இட்லியில, தோசையில, பூரியில, பொங்கல்ல ஏதுலையுமே வராது. மாட்டு இறைச்சி, கோழி இறைச்சி, பன்னி இறைச்சி, பால், வெண்ணெய் இதுல வரவே அது இதுக்கு சம்மந்தமே கிடையாது. இந்த உடம்பு தானாகவே எலக்ட்ரிசிட்டி தயாரிக்குது. அப்போ அந்த எலக்ட்ரிசிட்டி தயாரிச்சு எல்லா பக்கம் போகணும்னா இந்த ரத்தம் தூய்மையா இருக்கணும். தேவையான பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம்னு கரெக்டா இருக்கணும். அப்போதான் அது வேலை செய்யும். இப்ப தேவையில்லாத பாஸ்பரஸ், பொட்டாசியம் அதிகமா போச்சு. அதை டைலூட் பண்ணி ஆகணும். அதை டைலூட் பண்ணாம நீங்க அதை டைலூட் பண்ணி அது ஓய்வு கொடுத்து உடம்பை வெளியேற்றதுக்கு விடாம நம்ம என்ன பண்ண, இந்த கல்வி முறை தடையா இருக்கு. இந்த வெள்ளைக்காரனுடைய கல்வி முறை நமக்கு தடையா இருக்கு. இந்த கல்வி முறை தடையா இருக்குது, வெள்ளைக்காரன் கல்வி முறையே தடையா இருக்கு.
ஓகே.
எதுக்கு தடையா இருக்குது? முன்னேற்றத்துக்கு தடையா இருக்குது, விடுதலைக்கு தடையா இருக்குது. ஆகாரம் விரும்பினா சாப்பிடலாம், விரும்பினா விடலாங்கிற இதுக்கு தடையா இருக்குது. நம்ம விரும்பினா, மனம் விரும்பினா ஆகாரம் எடுத்துக்கொள்ளலாம், மனம் விரும்பினா ஆகாரத்தை விடலாங்கிறத அதுக்கே தடையா இருக்கு. எல்லாத்துக்கும் இந்த வெள்ளைக்காரன் கல்வி தடையா இருக்கு. அவன் யார் நம்மளை கட்டுப்படுத்துறதுதான் கேள்வி. அப்ப வெள்ளைக்காரன் நம்பி வீணா போயாச்சு. நம்ம உடம்பவே இழந்துட்டாங்க. நம்ம உரிமை போச்சு, உடல் போச்சு, மருத்துவம் போச்சு, எல்லாம் நாசமா போச்சு. நல்ல வேளை இந்த வெங்கடேசன் ஒருத்தன் வரல அப்படின்னு நம்ம ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. சரி, நிறைவு செஞ்சுக்கலாம் ஐயா. சரி, இப்போ மூணாம் பாடத்துல அந்த 51ஆம் பக்கம் நினைக்கிறேன். அதை படிச்சு சும்மா ஒரு பக்கம் மறுபடியும் இரவு நம்ம 8 மணிக்கு பேசலாம். படிச்சு நம்ம புத்தகம் நாளைக்கு கிடைச்சிரும் நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆமாங்கய்யா, வந்துருவேங்கய்யா.
சரி, 54ஆம் பக்கம். டாக்டர் ராதாகிருஷ்ணன், டாக்டர் ராதாகிருஷ்ணன் நம்ம நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக இருந்தவர். அவர் வந்து எழுதியிருக்காரு. அதை மட்டும் சொல்ல நிறைவு செய்ய போறேன். இந்தியா யாரோ கரகரன் இருக்குது, சரி பரவாயில்ல. இந்தியாவின் தியானம் செய்யும் யோகிகள் மீதும், ஜப்பான் ஜென் துறவிகள் மீதும், அமெரிக்காவின் ஆழ்நிலை தியான வல்லுநர்கள் மீதும் சோதனை கூடத்தில் பரிசோதனைகள் செய்யப்பட்டன. அதாவது யோகிகள் இருக்காங்க இல்லையா, யோகிகளை வந்து சோதனை கூடத்தில் வச்சு பரிசோதனைக்கிறாங்க. இப்ப நம்ம தான் நம்ம சோதனை பண்றோம். நாம் இது யோக முறை. இந்த யோக முறை வந்து நம்ம அறிவியலுக்கு உட்படுத்துறோம். அறிவியலுக்கு உட்படுத்துறோம்னா அது கரெக்டா வருது. நம்ம நிதானமா செய்யறோம், பொறுமையா செய்யறோம்.
நம்ம அதுக்கெல்லாம் சிஸ்டத்தை கண்டுபிடிச்சுதான் நம்ம உடம்ப நம்ம என்ன பண்றோம், சரி பண்றோம். நமக்கு வந்து இந்த உடம்பு கெட்டு போனதவே வாய்ப்பா எடுத்துக்கிறோம். இப்போ உடம்பு கெட்டு போச்சா, அப்போ ஒரு வண்டி கெட்டு போச்சுன்னு அந்த பட்டறையில கொண்டு விடுறான் இல்லையா, அது எதுக்கு விடுறான்னு சரி பண்றதுக்கு தான் அப்படி நினைச்சுக்கணும். அப்ப அது வாய்ப்பா எடுத்துக்கணும். அது வந்து நமக்கு வந்து அப்படி கஷ்டம் அப்படின்னு அது தீமை நினைக்கவே கூடாது. தீமை மாதிரி நன்மை. அப்ப இதை வந்து வாய்ப்பா எடுத்துக்கணும். பசி இல்லையா அது வாய்ப்பா எடுத்துக்கலாம், ருசி இல்லையா அது வாய்ப்பா எடுத்துக்கலாம். இதெல்லாம் நமக்கு சான்ஸா எடுத்துக்கிட்டு நாம எப்படி இருந்தாலும் நான் பசி ருசி வென்றாகணும், ருசி விட்டாகணும், எப்படி இருந்தாலும் நான் விட்டாகணும். அது இயற்கையா வந்துருச்சு. இப்ப ஏற்கனவே இருக்கிறத வெளியே எடுக்கிறோம். இதுதான் அறிவியல். ஆக இருக்கிறத வெளியே எடுத்துட்டு மீண்டும் எல்லா உறுப்புகளுமே என்ன உணவு சாப்பிட்டாலும் அதது வேலை செய்து வெளியேற்ற மாதிரி தயார் பண்ணணும். அதான் நம்மளுடைய கொள்கை. சரியா? அப்ப இந்தியாவில் தியானம் செய்யும் யோகிகள், ஜப்பானில் இருக்கிற யோகிகள், அமெரிக்காவில் ஆழ்நிலை தியான வல்லுநர்கள் மீது சோதனை கூடத்தில் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளன. மனித மனோசக்திக்கு புதிய கோணங்களிலிருந்தும் இது மனோசக்தி தான் காரணம். இப்ப இவ்வளவு தூரம் இருக்கிறது மனோசக்தி தான் காரணம். இந்த மனோசக்தியை பயன்படுத்தி புதிய வழியில் சிந்திக்கலாம், புதிய வழியில் சிந்திக்கலாம், புதிய மருத்துவத்தை கண்டுபிடிக்கலாம், புதிய அறிவியலை கண்டுபிடிக்கலாம். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதை வந்து அறிவியல் முறையா அறிவியல் படுத்தணும்னு வச்சுக்கோங்க. அந்த பழசில் இருக்கிற குறையெல்லாம் நீக்கி புதிய வழியில் சிந்திக்கிறது இந்த யோக முறை அறிவியலுக்கு பயன்படுகிறது. அதான் விஷயமே. இது எல்லாரும் பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனால் இன்னும் இந்த புத்தகத்தை இந்தியாவில யாரும் பண்ணலைங்கிறதான் ஒரு சின்ன நெருடல். சரி, சோதனை கூடத்தில் பரிசோதனைகள் செய்யப்பட்டுள்ளன. மனித மனோசக்தி புதிய கோணத்திலிருந்தும் புதிய வழிகளிலும் ஆராயப்பட்டு வருகிறது. யோக முறை விஞ்ஞான சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. யோக முறை விஞ்ஞான சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. இது பழைய சோதனை முறைகளை முறைப்படுத்தவும், பழைய முறைகளை முறைப்படுத்தவும் புதிய முறைகள் அறிமுகம் செய்யவும். இப்ப இதெல்லாம் வந்துடுதுன்னு வச்சுங்க, இந்த மாதிரி mind, physical body, mental body ரெண்டும் சேர்ந்து இந்த மாதிரி உடம்பை சுத்தம் பண்ணலாம்னு வச்சுட்டா இதுதான் உலகத்துல தலை சிறந்த மருத்துவம். அதை விட்டு போட்டு அமெரிக்கா போய் படிக்கிறது, அங்க ரஷ்யா போய் படிக்கிறது எல்லாம் வேண்டாம்.
ஆமாங்க.
எவனுக்கு வேலை கிடையாது. அதெல்லாம் படிச்சு எதனை குணமாக்க முடியாது. அது வேற, அது பரிணாமத்துக்கு சம்பந்தமே கிடையாது, யாருக்கும் விடுதலை கிடையாது. சரி, வடமொழியில் உள்ள அப்ப பழைய சோதனைகளை முறைப்படுத்தவும் புதிய முறைகள் அறிமுகம் செய்யப்படவும் உதவி செய்கிறது. வடமொழியில் உள்ள பிரம்மசூத்திரத்தை டாக்டர் ராதாகிருஷ்ணன், வடமொழியில் உள்ள பிரம்மசூத்திரம், பிரம்மசூத்திரம்னா ஆசிரியருக்கு மாணவனுக்கான ஒரு விவாதம். எப்படி பகவத்கீதையில வந்து ஆசிரியர் மாணவன் விவாதம் நடக்கிற மாதிரி பிரம்மசூத்திரம்ங்கிறது பார்த்து ஒரு 555 கருத்துக்களுடைய ஒரு அருமையான புத்தகம். அதுல ஆசிரியர் மாணவன், இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா ஆசிரியர் மாணவனுக்கான உரையாடல். அங்க போய் கடவுளுக்கு பேரே இல்லை, ஆசிரியர் மாணவன் கேள்வி கேட்பான் பதில் சொல்லுவான், இப்படிதான். அதே மாதிரி கீதை எடுத்தீங்கன்னா
ஐயா இது ஐயா இது கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனுக்கும் நடக்கிற கேள்வி மாதிரி தானே ஐயா?
ஆமா ஆமா, பிரம்மசூத்திரம் பிரம்மசூத்திரமும் அப்படித்தான்.
பிரம்மசாஸ்திரம்
ஆமா, மாணவருக்கும் ஆசிரியருக்குமான கேள்வி பதில், இதுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. அங்க கடவுள் கத்திரிக்கை பூசையெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க.
சரி, வடமொழியில் உள்ள பிரம்மசூத்திரத்தை டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து எழுதிய புத்தகத்தின் முன்னுரையில் கீழ்கண்டவாறு எழுதுகிறார். சும்மா ஒரு 4 வரி மட்டும் அவர் சொல்றாரு. மனிதன் அவன் வாழும் அண்டவெளியின் சிறிய பிரதிபிம்பம். இப்ப வாழுகின்றோம் இல்லையா, நம்ம வாழ்ற அண்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அண்டத்தினுடைய சின்ன வடிவம்ங்கிறார். அப்ப என்னன்னா இதுதான் என்ன அர்த்தம்னா அணுங்கிறாரு. அது பெரிய அணு, நம்ம சின்ன அணு. அது பெரிய கடவுள், நம்ம சின்ன கடவுள். அது பெரிய சாமி, நம்ம சின்ன சாமி. அது பெரிய அண்டம், இது சிற்றண்டம். இதைத்தான் சித்தர்கள் இந்த உடம்பை வந்து சிற்றண்டம் சிற்றண்டம் சொன்னாங்க. அப்படின்னு என்ன தெரியுமா, விண்வெளியினுடைய சின்ன வடிவம்னு அர்த்தம். இதைதான் அவர் எழுதுறாரு. அப்ப நம்ம விண்வெளி சக்தியில வாழ்றோம் அப்படின்னு அர்த்தம். இதுதான் அர்த்தமே. இதை வந்து நாம் என்னென்ன சொல்ல வேண்டிங்கிறதெல்லாம் ஒரே வரியில சொல்லிட்டாரே. மனிதன் விண்வெளியுடைய வடிவம்டா, அங்கிருந்து எனர்ஜி வருதுங்கிறார். அதான் விஷயமே. மனிதன் அவன் வாழும் அண்டவெளியின் மிகச்சிறிய பிரதிபிம்பம். அவன் இங்க பாருங்க, அவன் மாறிக்கொண்டு இருக்கிற உயிரினம். இங்கதான் முக்கியமானது. அவன் மாறிட்டு இருக்கிறான், நீ மாறாதுன்னு நினைக்கிற. என்னது இது அடிப்படையே தப்பு. மனிதன் மாறு, உங்க உணவு பழக்கத்தை மாத்துறீங்க, பயோகெமிஸ்ட்ரி மாறுது, உணவு பழக்கத்தை மாத்துறீங்க, எல்லாமே எல்லா கல்ச்சரும் மாறுது இல்லை. சிறுநீர் உடம்புக்கு அத்தனை டோட்டலா மாறுது. மாறுவதற்கு நீ வாய்ப்பே கொடுக்காம போட்டு அமுக்கி வச்சுட்டு நீ. அப்ப மாறிக்கொண்டு இருக்கிற உயிரினம். அப்ப மாறிக்கொண்டிருக்க எதுவும் நிரந்தரம் இல்லை, எதுவும் நிரந்தரம் கிடையாது. சரிங்களா? எத்தனை நாளைக்கு நம்ம இதை பண்ணிட்டே இருக்க முடியும்? இதையும் அப்படித்தான் கொஞ்ச நாளைக்கு சுத்தம் பண்ணிட்டு விட்டுற வேண்டியது. மனிதன் அவன் வாழும் அண்டவெளியின் மிகச்சிறிய பிரதிபிம்பம். அவன் சிறிய பிரதிபிம்பம். அவன் மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம். ஒரு முடிவடையாத பரிசோதனை. இங்க பாருங்க, நீ இந்த பரிசோதனை முடிவே கிடையாது. பரிசோதனை என்பது ஏதோ ஒரு பயோகெமிஸ்ட்ரி ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு இது இதுன்னு பேசிட்டு அடிப்படையே தப்பு.
முடிவு கிடையாது.
அது வந்து ஒரு ஃபார்மாலிட்டி, அவ்வளவுதான். அதை வச்சுட்டு நம்ம அளக்க முடியாது. இந்த மாறிக்கொண்டு நம்ம சூழல் தகுந்த மாதிரி மாத்திக்கிட்டே போவான். குகையில போய் உட்காந்துருப்பான், தனிமையில உட்காந்துருப்பான், உணவு பழக்கத்தை நிறுத்துவான், மறுபடியும் கூட்டுவான், குறைப்பான். இப்படி பண்றப்ப மெடிக்கல் ரிப்போர்ட் மாறிக்கிட்டே இருக்கும். இதை வச்சு நீ இது இப்படி சாப்பிடு அப்படி எவன்ட கதை விடுறீங்க? உடம்பு மாறக்கூடியது. பழக்கத்தை மனம் தான். மனிதன் மனத்தினால் ஆனவன். மனம் விரும்பினா தான் உணவு, இல்லாட்டா கிடையவே கிடையாது. உடம்பு என்பது வேறு, மனம் விரும்பினால் உணவு இல்லை அப்படின்னா உணவு இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதை நான் அந்த புரிதல் வந்துருச்சு நமக்கு. அந்த புரிதல் வந்துட்டா
ஐயா, ஒவ்வொரு நாள் ஒரு கேள்வி, ஒவ்வொரு நாளுக்கும் மனிதனோட உடல் சேஞ்ச் ஆகும் இல்லையா?
ஆமா, தினம் மாறிட்டே இருக்கு. ஒவ்வொரு வினாடிக்கு மாறும், ஒவ்வொரு வினாடிக்கு மாறும். அதனால ஆமா
ஏன்னா சுவாசிக்கிற காற்றை பொறுத்து சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம் ஆமாம், காற்று சுவாசம் எல்லாமே மாத்திக்கிட்டே இருக்கு. தூய காற்று, தூய நீர், காற்று மாசுபாடு எல்லாத்தையும் வச்சு மாறிட்டே இருக்கு. இவன் என்ன பண்ற ஒரு ரிப்போர்ட்டை வச்சுட்டு நாம சுற்றுச்சூழல் தப்பா இருந்ததுன்னா ரத்தம் கெட்டு போகும்.
மாறிட்டே இருக்கு.
சுற்றுச்சூழல் கெட்டு போயிருந்ததுன்னா ரத்தம், நாத்தம் இருக்கிற இடத்துல இருந்தீங்கன்னா ரத்தம் கெட்டு போகும்.
ஆ.
சுவாசம் தப்பா இருந்ததுன்னா கெட்டு போகும். புகை இருந்து போனா கெட்டு போகும். சமையல் கட்டில் உட்காந்துருந்தீங்கன்னா ரத்தம் கெட்டு போகும். பிண வாடை பட்டால் ரத்தம் கெட்டு போகும். ரப்பர் வாடை, இதெல்லாம் தவறான வாடை இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கெமிஸ்ட்ரி ரிப்போர்ட் இருக்கும். அதனாலதான் லங்ஸே அவுட் ஆயிரும். இப்ப டெல்லி சென்னையில தகுதியற்ற டெல்லி ம்.
நம்ம சாப்பிட்ற அதனால சாப்பிடுற சாப்பாட்டுனால கெட்டு போல உடம்பு கெட்டது.
ஆ ஆ.
நம்ம சுவாசிக்கிற காத்து கூட உடம்பு கெடும்.
ம். பாருங்களேன், டெல்லியில படாத பாடு படுறானுங்க. எவனாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. லட்சக்கணக்கான பேர் குப்பையை அடிச்சு பூரா பெட்ரோல் டீசல் அடிச்சு நொறுக்கினா விட அங்க பார்த்தா கரெக்டா கரைன்னு இருக்கும். அங்கெல்லாம் 800 900 1000. இப்ப ஒரு 200 பார்ட்டிகள் தான் இருக்கணும். 200 150 தான் சொல்றேன். 200 வருஷத்துக்கு முன்னாடி 150 பார்ட்டிகள் தான் இருக்கணுங்கிற அந்த கார்பன்னா ரொம்ப கொடூரமானது. அது பார்த்தீங்கன்னா 900க்கு போயிடுச்சு. நம்ம கிராமத்தை பார்த்தீங்கன்னா 50 60க்கு மேலே இருக்கக்கூடாது. அதுதான் வந்து நமக்கு வந்து 3 4 பார்ட்டிகள் ரொம்ப முக்கியம். நைட்ரஜன், ஆக்சிஜன், ஆர்கன், கார்பன், இந்த நாலு தான் நம்ம காத்துல இருக்கு. இதெல்லாம் வந்து கரெக்டா இருக்குது கிராமத்துல. அதனாலதான் கிராமத்தை நோக்கி எதுக்கு போறோம்னா அங்க காற்று தெளிவாக இருக்கிறது அங்க போறது. நீ டவுனுக்கு போனீங்க, அது அது ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா அது சுத்தமான காற்று, சுத்த கெட்டு போன காற்று தான் ஆஸ்பத்திரிக்கு இருக்கும். பிண காற்று தான் இருக்கும். அது போட்டு அடைச்சி வச்சிருவானுங்க. எல்லாம் நாத்தம் பிடிச்ச பயலுங்க, எல்லாம் நாத்தம் பிடிச்ச உனக்கு அந்த காற்று இந்த காற்று, கரும கரும கரும. அதை பார்த்து 10க்கு 10 ரூமை போட்டு அதை அடைச்சி ஏசி போட்டு நாசம் பண்ணி இது வேற எல்லாமே வெளியே போறது இல்லை. இதுதான் அந்த சாவு காரணமே. சரி, முடிச்சுக்கலாம் ஐயா. ஆக ஒரு முடிவடையாத அப்ப முடிவடையாத பரிசோதனை என்ன அர்த்தம்? உங்க ரிசல்ட் முடியலன்னு அர்த்தம். அப்ப நீங்க எப்ப வேணாலும் எந்த செக் பண்ணி வேணாலும் பார்த்து எந்தெந்த பயிற்சி பண்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கல. நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உடல் நம்ம கருவிகளை வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டு நம்ம அதுக்கு மாதிரி போயிட்டே இருக்கலாம். உடம்புக்கு காட்டி கொடுத்துரும். உங்கள் உடம்பு என்ன நடக்குதுன்னு தானாவே காட்டி கொடுக்கணும். சரியா? அப்ப மாறிக்கொண்டு இருக்கிற உயிரினம், இதை நம்பிக்கை வைக்கணும். மாறிக்கொண்டே இருக்குது, பழக்கத்தை மாத்திக்கிறோம், அதனால மேல்நிலைக்கு போயிட்டே இருக்கும். ஒரு நாளுக்கு கீழ்நிலைக்கு போக முடியாது. ஆக அவன் தன்னில் மனநிறைவை காண்கின்றான். தன்னில் மனநிறைவை காண்கின்றான். அதாவது அவன் வந்து இப்படி மாறிக்கொண்டிருக்கனா விழிப்புணர்வு அடைகிறான். அவேர்னஸ் வந்துருது. அவேர்னஸ் வந்த விழிப்புணர்வு வந்தது கூடவே அவன் தன்னுக்குள்ள ஒரு சாட்டிஸ்பாக்சன், தன்னுக்குள்ள ஒரு நிறைவை காண்கிறான். ஓ, இப்படி மாறுதுடா, அப்ப விழிப்புணர்வு வந்தாச்சு. அதான் வள்ளுவர் சொல்லுவாரு, அறிவு என்பது வேறு, விழிப்புணர்வு என்பது வேறு. அறிவு என்பது வேறு, விழிப்புணர்வு என்பது வேறு. விழிப்புணர்வு வந்துட்டா அததான் ஜீனியஸ்பாங்க. அந்த விழிப்புணர்வு புதிய வகையில சிந்திக்கணும், புதிய வகையில சிந்திக்கணும், புதிய வகையில சிந்திக்கணும், புதிய யோசனைகளை வர வேண்டும். இந்த பழைய யோசனைகளை விட்டுட்டு புதிய யோசனைகளும் புதிய சிந்தனை வர வேண்டும். அதுதான் அந்த ஜீனியஸ். அதான் அந்த மூளை தனியா வேலை செய்யுது. அதுக்கு தான் இவ்வளவு பேச வேண்டியது இருக்குது. அப்ப புதிய வழிகளில் நினைக்கிறான், புதிய வழிகளில் நடந்து கொள்கிறான். அவன் புதிய வழியில் நினைக்கிறான், புதிய வழியில் நடந்து கொள்கிறான். நியூ ரூட், புது ரூட்டு நீங்க போட ஆரம்பிச்சிடுறீங்க. எந்த ரூட்டு? புது ரூட், புது வழி.
புது ரோடு.
இதுதான் அடிப்படை. நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த விழிப்புணர்ச்சிக்கு மனிதன் பாருங்க அடுத்த வரி, இந்த விழிப்புணர்ச்சிக்கு மனிதன் தன் பரிணாம வளர்ச்சியின் முன்னேற்றத்தில் இன்னொரு படி எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறான். இதோட நிறைவு செய்யலாம். ஆக நீங்க பரிணாமத்துல அடுத்த ஸ்டெப்புக்கு போறீங்க. அதாவது ஜீரண நீரை நிறுத்தி பழகிற ஸ்டெப்புக்கு போறீங்க. மீண்டும் இரவு நம்ம 8 மணிக்கு பேசலாம். நன்றி.
நன்றி. நன்றி, வணக்கம் ஐயா.